வணக்கம். நமக்கு தோன்றும் கனவுகளுக்கு சில பலன்கள் உண்டு. கனவுகளுக்கு என்னென்ன பலன் என்று பார்ப்போம் வாங்கள். கல்யாணம் ஆவது போல கனவு கண்டால் நம்மை சுற்றி உள்ளவர்கள் வயதான பெரியவர்கள் யாரேனும் இறக்க நேரிடும். மரணம் அடைவது போல கனவு கண்டால் திருமணம் கைகூடும். ஏதோ பொருள் பற்றி எறிவது, வீடோ அல்லது துணி, ஏதோ பொருள் நெருப்பு பற்றி எறிவது போல கனவு கண்டால் நமக்கு விரோதிகள் அதிகரிக்கிறார்கள் என்று அர்த்தம். மேலே இருந்து கீழே விழுவது போல கனவு கண்டால் தொழிலில் நஷ்டம் வரப்போகிறது என்பதை குறிக்கவே கனவு வந்துள்ளது என்று அர்த்தம். பல் விழுவதாகவும் அல்லது அதை பிடுங்குவது போலவும் கனவு கண்டால் நமக்கு துயரச் செய்தி கிடைக்கப் போகிறது என்று அர்த்தம். பாம்பு கடிப்பது போல கனவு வந்தால் நமக்கு எதிர்ப்பு நீங்கி நல்லது நடக்கப் போகிறது என்று அர்த்தம். இறந்து போன தாய் தந்தை நமது கனவில் வந்தால் ஆபத்து வருகிறது என்று நமக்கு சுட்டிக்காட்டவே அவர்கள் நமது கனவில் வருகிறார்கள் என்று அர்த்தம். அழகில்லாத ஒரு பெண் பிள்ளை கல்யாணமாகாத ஆண் பிள்ளையின் கனவில் வந்தால் அவளுக்கு அழகான மனைவி அமையப் போகிறாள் என்று அர்த்தம். தானே இறந்து விடுவது போல நாம் கனவு கண்டால் வாழ்வில் மகிழ்ச்சி ஏற்பட போகிறது என்று அர்த்தம். கையில் ரத்தம் வருவது போல கனவு கண்டால் ஆரோக்கியத்தில் மேன்மை ஏற்படும் என்று அர்த்தம். சிறு குழந்தைகள் நமது கனவில் வந்தால் நோய் விலகிவிடும் என்று அர்த்தம். நீங்கள் மட்டும் சாப்பிடுவது போல கனவு கண்டால் துன்பம் உண்டாகப் போகிறது என்று அர்த்தம். உறவினர்களுடன் விருந்து சாப்பிடுவது போல கனவு கண்டால் பதவி உயர்வு கிடைக்கும் என்று அர்த்தம். இதே விருந்து திருமணம் ஆகாதவர்கள் கனவு கண்டால் அவர்களுக்கு சீக்கிரம் கைகூடும் என்று அர்த்தம். குழந்தை இல்லாத பெண்கள் விருந்து சாப்பிடுவது போல கனவு கண்டால் அவர்களுக்கு விரைவில் குழந்தை பிறக்கும் என்று அர்த்தம். மீனை கனவில் கண்டால் பதவியில் உள்ள பிரச்சனைகள் விலகும் என்று அர்த்தம். வானவில்லை கனவில் கண்டால் செல்வாக்கு உயரும் என்று அர்த்தம். பாம்பை கனவில் கண்டால் வருமானம் பெருகும் என்று அர்த்தம். வௌவாலை கனவில் கண்டால் மனக்கஷ்டம் உண்டாகும். கரையானை கனவில் கண்டால் சேர்த்து வைத்திருக்கும் பணம் கரையும் என்று அர்த்தம்.
குரங்கை கனவில் கண்டால் எதிரிகள் நமக்கு இருக்கிறார்கள் என்று உருவாகுகிறார்கள் என்று அர்த்தம். மூட்டை பூச்சியை கனவில் கண்டால் தரித்திரம் உண்டாகிறது என்று அர்த்தம். ஆமை உடும்பு கனவில் கண்டால் தீராத கஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். தவளையை கனவில் கண்டால் நோய் உண்டாகும் என்று அர்த்தம். கருங்குளவியை கனவில் கண்டால் தீயவை நடக்கப் போகிறது என்று அர்த்தம். தேள் பூரான் இவைகளை கனவில் கண்டால் கெட்ட சக்தி நமது இல்லத்தில் இருக்கிறது என்று அர்த்தம். கருப்பு பட்டாம்பூச்சியை கனவில் கண்டால் ஆபத்து உருவாகிறது என்று அர்த்தம். தேரையை கனவில் கண்டால் சண்டை சச்சரவு உருவாகும் என்று அர்த்தம். தேனியை கனவில் கண்டால் வீட்டிற்கு எதிர்மறை சக்திகள் இருக்கிறது என்று அர்த்தம். உடைந்த தேங்காய் அல்லது முழு தேங்காயை கனவில் கண்டால் வீடு அல்லது நிலம் வாங்க நமக்கு நேரம் வந்துவிட்டது, அதற்கான ஆயத்தத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்தும். அதிக அளவு சில்லறை நாணயங்களை நாம் கனவில் கண்டால் வாழ்க்கை தரம் உயரப்போகிறது என்று அர்த்தம். தங்க நாணயங்களை கனவில் கண்டால் ஆடம்பரமான வாழ்க்கை நமக்கும் ஆடம்பரமான வாழ்க்கையும் தொழில் முன்னேற்றமும் ஏற்பட போகிறது என்று அர்த்தம். வெள்ளி நாணயங்களை கனவில் கண்டால் எதிலும் யோசித்து செயல்பட வேண்டும் என்று அர்த்தம். நாணயத்தை தொலைத்து விடுவது போல கனவு கண்டால் வாழ்க்கையில் கஷ்டம் வரப்போகிறது என்று அர்த்தம். மதிப்பு வெள்ளி நாணயங்களை தொலைத்தது போல கனவு வந்தால் வாழ்க்கையில் கஷ்டம், அதாவது மதிப்பு மிக குறையப் போகிறது, மதிப்பு மிக்க வாய்ப்புகளை இழக்கப் போகிறோம் என்று அர்த்தம். இவ்வாறு ஒவ்வொரு கனவுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. யானை நமது கனவில் வந்தால் செல்வாக்கு உயரும் என்று அர்த்தம். பாம்பு நம்மை துரத்தி வந்து கடித்தால் நம்மளுடைய கெட்ட நேரம் விலகப் போவது என்று அர்த்தம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.